வணக்கம் ஜெயன். இன்னைக்கு ஈரான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஈரானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி அப்படின்னா ஹயத்துல்லா அலி கமேனி அவர்கள். ஹயத்துல்லா இத்தனை வருட காலம், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வருட காலம் ஈரானுடைய சிங்கிள் பவர் சென்டரா, எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல், எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் அந்த நாட்டை, அந்த அவங்களுடைய இராணுவத்தை மற்றும் இஸ்லாமிய ரெவல்யூஷனரி கார்ட் கோர்னு சொல்லக்கூடிய ஐஆர்ஜிசி இதை முழுவதும் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சர்வ வல்லமை படைத்த நபர். வளைகுடாவே நம்மளுடைய மேற்கு ஆசியாவுடைய பாலிடிக்ஸ்லையுமே ரொம்ப முக்கியமான ஒரு கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயத்துல்லா தான். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலே கொஞ்சம் கலங்கடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹயத்துல்லா தான். பட் இப்போ லாஸ்ட் ரெண்டு வாரமாக கிட்டத்தட்ட பதினெட்டாம் ஜூனுக்கு பிறகு இவர் எங்கே இருக்கிறாருன்ற இன்ஃபர்மேஷன் அப்படின்றது தெரியல. பப்ளிக் அப்பியரன்ஸ் கிட்டத்தட்ட ஜீரோ ஆயிடுச்சு. இவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஈரான் மக்கள் இப்போ கவலையில் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதான் இருக்கக்கூடிய நியூஸ். ஸோ ஜெருசலேம் போஸ்ட் ஒரு இஸ்ரேல் பேஸ்டு பத்திரிகை, அவங்க வெளியிட்டு நிச்சயமாக அவங்க நாட்டுக்கு ஒரு சில சார்பாக தான் இந்த ஊடகங்கள் வெளியிடுவாங்க. பட் நம்ம வேறு சில சோர்சஸ்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஹயத்துல்லாவுடைய நிலைமை அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் தெரியுது. இது நமக்கு உறுதிப்படுத்த முடியாது. பட் நம்ம நிறைய ஃபேக்ட்ஸ், லீடிங் ஃபேக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை நோக்கி தான் போகுது. ஸோ என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு, ஹயத்துல்லாவோட உயிருக்கு பெஞ்சமின் நெத்தன்யாவு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குறி வச்சார் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே பார்த்துருக்குறோம். அமெரிக்கா உளவுத்துறையும் அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஹயத்துல்லாவுடைய பாதுகாப்புக்கு இன்சார்ஜாக இருந்த ஒரு மிக முக்கியமான ஜெனரல் ஒரு மூன்று வருடம் முன்னாடி பேசும்போது மொசாடோட ஏஜென்சி எங்கள் பக்கத்தில் நிற்கிறாங்களான்னு கூட எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்றது. ஸோ மொசாடோடைய இன்ஃபில்ட்ரேஷன் இஸ்ரேல் ஈரானுக்குள்ள அப்படின்றது நம்ம நினச்சி பார்க்க முடியாத லெவலுக்கு இருக்குது. அந்த எதிரி நாட்டுக்குள்ளேயே போய் ஒரு ட்ரோன் பேஸை கிரியேட் பண்ணி அவங்களுடைய இராணுவ த தளங்களை தாக்குறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ மொசாடோடைய இன்ஃபில்ட்ரேஷன் இஸ்ரேல் ஈரானுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாவது, ஐஆர்ஜிசியோடைய டாப் கமாண்டர்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து எலிமினேட் பண்ணப்பட்டாங்க. ஸோ அடுத்த லெவல் ஆஃப் லீடர்ஸை நம்பி ஹயத்துல்லா இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நாலாவது, அமெரிக்காவுடைய சிஐஏவுமே இவங்க பின்னாடி ரொம்ப போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நட்பு அருகில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தானில் அமெரிக்காவுடைய ஏஜென்ட்ஸ், சிஐஏ ஏஜென்ட்ஸ் பெர்ஷிய மொழியை கற்றுக்கிறது, ஈரானுடைய அந்த இதை க கலாச்சாரத்தை கற்றுக்கிறதுன்ற ஹோம்ஒர்க்கை ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே ஆரம்பித்தாங்க. ஸோ ரெண்டு முக்கியமான நாடுகள், வலிமையான உளவுத்துறை வச்சிருக்கக்கூடிய நாடுகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா. அவங்களால இவர் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ஆறாவது, இஸ்ரேல் கடந்த காலங்களில் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பன்னெண்டு நாள் யுத்தத்திலையுமே எத்தனை பேர் அவங்க கொன்னாங்க டாப் ஷாட்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஹயத்துல்லாவுடைய லொக்கேஷனை, இங்கே தான் இருக்கிறாருன்ற லொக்கேஷனை இன்னைக்கு அவங்கள ஒருத்தர் சாதாரணமாக சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவை போட்டதை பார்த்தோம். அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேப் போட்டு இங்கே தான் ஹயத்துல்லா இருக்கிறாருன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இருக்குது. அடுத்தது எடுத்தீங்கன்னா இவங்க பண்ணக்கூடிய டிஃபென்ஸ். ஹயத்துல்லா ஒரு ரகசியமான பங்கரில் இருக்கிறார், இது ஃபர்ஸ்ட் செய்தி. அந்த பங்கரில் சுற்றி ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு எந்த விதமான எலக்ட்ரானிக் உபகரணங்களுமே கிடையாது அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட். ஏன்னா எங்கேயாவது நீங்கள் ஆன் பண்ணீங்க ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்னா அந்த இடத்துல இஸ்ரேலால் போக முடியும்ன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ பழைய முறையில் மெசஞ்சர் பாக்ஸ் முறையில் ஹயத்துல்லாக்கு கிடைக்கக்கூடிய மெசேஜ் ஒரு சீக்ரெட் ஆட்கள் மூலியமாக அவரை நோக்கி அவருக்கு நேராக பர்சனலாக வந்து சொன்ன பிறகு அவர் எடுக்கக்கூடிய அந்த இதையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கக்கூடிய கம்யூனிகேஷனை அங்கேருந்து வேறு இடத்துக்கு வந்து ரிலே பண்ணக்கூடிய நிகழ்வு தான் நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய ட்விட்டர் ஐடி இது எல்லாமே வேற யாரோ தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் ஹேண்டில் பண்ணல. ஸோ இப்போது இந்த சிஸ்டமில் இருக்கக்கூடியவங்க அதே மாதிரி ரகசியமான பங்கர் அப்படின்னு அவங்க சொன்னாலும் அவருடைய லொக்கேஷனை வந்து இப்போ தெள்ளந்தெளிவாக ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே தான் இருக்கிறாங்கன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆர்டிகல்ஸ் அடுத்தடுத்த நாடுகள், அல் ஜசீராவாக இருக்கட்டும், நியூயார்க் டைம்ஸாக இருக்கட்டும், கலீஜ் டைம்ஸாக இருக்கட்டும், அரப் நியூஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சொல்கிறது கிட்டத்தட்ட இவருடைய ஆப்சன்ஸ் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அவர் வந்து தொலைக்காட்சிகளில் இல்லை, அவர் அடிக்கடி பேசுவார், நிறைய வந்து பேசுவார், ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவாங்க. கடைசியாக வந்த வீடியோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு நாளைக்கு மேலே ஆச்சு. அதுலேயுமே ரொம்ப கிரெயினியாக அவர் முகமா இல்லையான்னு டவுட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த வீடியோவை அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இதை தான் ரிப்போர்ட் பண்ணாங்க. அவர் ஒரு பங்கரில் இருக்கிறாரு, அப்படி அவர் ஒருவேளை கொல்லப்பட்டால் அவருடைய அடுத்த வாரிசு யார் அப்படின்றதுல மூணு முக்கியமான மத குருக்கள் அங்கே இருக்கக்கூடிய முல்லாக்கள்ல மூணு பேர் ஐடென்டிஃபை பண்ணி அதில் யாரா ஒருத்தர் இவருடைய தலைமை பொறுப்புக்கு வரவாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி அவர் மகனும் மிஸ்ஸிங், முஸ்தபாவும் மிஸ்ஸிங், எங்கே இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. அதே மாதிரி ஒரு ரீஇன்ஃபோர்ஸ்ட் பங்கரில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம செய்தி வந்தாலும் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஆதி ஒன் த்ரீ ஒன் த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்ஐடியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வருது. Initial reports in Iran Ayatollah Ali Khamenei was assassinated along with his family, குடும்பத்தோட கொல்லப்பட்டார் அப்படின்றது. பட் இது ஒரு ரெண்டரை லட்சம் வியூ போனாலும் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாறாம் தேதி ஒரு போஸ்ட் வந்திருக்கு. கமேனே மற்றும் அவருடைய ஃபேமிலி எல்லாருமே வடகிழக்கு இரு ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு அன்டிஸ்க்ளோஸ்ட் பகுதியில் அவரை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட்டிங். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய வெப்சைட், அதில் நிறைய அப்டேட் வரும். அவருடைய வெப்சைட்டில் அவர் என்ன பேசுகிறாரு, என்ன இது பண்ணுறாருன்றது அப்டேட் வரும். வெப்சைட் இப்போ அப்டேட் ஆகலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி தான் இருக்கே தவிர அவரோட புகைப்படம் கூட வரல. ஜென்ரலாக இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் வருது, நாட்டு மக்கள் பதட்டம் அடைகிறாங்க அப்படின்னா அந்த தலைவர்கள் ஜென்ரலாக ஒரு புகைப்படமோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இதை பண்ண போடுறதை நம்ம பார்த்துருக்கோம். சதாம் ஹுசேன் காலத்துல இது நடந்துச்சு. பட் அந்த மாதிரி ஒரு இது எதுவுமே இல்லை. ஈரானோடைய ஸ்டேட் மீடியாவும் இதை பற்றி எதுவுமே பேசலை. ஐஆர்என்ஏ தான் அவங்களுடைய அஃபிஷியல் ஊடகம், அதிலிருந்து தான் அவருடைய செய்திகள் எல்லாமே வெளியில் வரும். ஆனால் அவங்களுமே இப்போ சைலண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறு வடகிழக்கு தெஹ்ரானில் அவர் வந்து நகர்த்தப்பட்டார், ஃபர்ஸ்ட் செய்தி. ஜூன் இருபத்தி நாலு அவரும் ஒரு குடும்பத்தோடு கொல்லப்பட்டார் அப்படின்றது செகண்ட் செய்தி. ஜூன் இருபத்தி ரெண்டு இஸ்ரேலோட தாக்குதலுக்கு பிறகு அவர் வந்து தலைமறைவாயிட்டார், நான் சரண்டர் ஆக மாட்டேன் உயிரே போனாலும் அப்படின்ற ஒரு இதை கொடுத்துருக்காருன்றது. ஜூன் இருபத்தி ஒன்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலில் பங்கருக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்காரு, ஒரு ரீஇன்ஃபோர்ஸ் பங்கருக்குள்ள. தன் தான் கொல்லப்பட்டால் அடுத்தது யார் அப்படின்ற மூணு சக்சஸரை வந்து நியமிச்சிருக்காரு அப்படின்ட்டு. ஜூன் இருபத்தி ஒன்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலை பார்த்தோம் அப்படின்னா இதே செய்திகள் தான் வருது. அடுத்தது ஜூன் இருபத்தி மூணு நியூயார்க் டைம்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்யூனிகேஷன் அப்படின்றது சேட்டலைட்டு, ஃபோனு, எந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸுமே இல்லாமல் அவரோட நம்பிக்கையான சில பேர் மூலியமாக தான் அவர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. தன்னுடைய அடுத்த தலைமுறை யாரு, அடுத்த தலைவர் யாருன்றதை முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாயிண்ட் தான் கீ. பிளானிங் ஃபார் சக்சஸர் அப்படின்னா ஒன்று அவர் ஓய்வு பெறுறாரு, இல்லை அவர் ஏதாவது காயம் அடைஞ்சிருக்கணும், அவரால் முடியல, ஏற்கனவே எண்பத்தி ஆறு வயசு, இல்லை அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்றது. அப்புறம் ஜூன் இருபத்தி ஆறு ஜெருசலம் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக அவர் வந்து பப்ளிக் அப்பியரன்ஸே இல்லை அப்படின்றது வருது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய ஆப்சன்ஸ் அப்படின்றது இதற்கான கேள்விகளை வழிவகுக்குது. ஸோ ஈரான் அரசாங்கம் அவரோட புகைப்படத்தை வெளியிட்டாங்க அப்படின்னா நம்ம உறுதியாக சொல்ல முடியும் அவருக்கு எதுவும் ஆகலை அப்படின்ட்டு. பட் இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அப்படியே அவர் இறந்திருந்தாலும் அந்த அரசு நிச்சயமாக அதை டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா போர் நிறுத்தம் அப்படின்றது இப்போவே டெம்பரரியாக தான் இருக்குது. ஒரு பதட்டம்லாம் தணிஞ்ச பிறகு தான் அந்த மாதிரியான நியூஸ் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணுவாங்க. ஹசன் நஸ்ருல்லா ஹிஸ்புல்லாவுடைய தலைவன், அவன் கொல்லப்பட்ட போதும் இதே மாதிரியான ஒரு இதை தான் நம்ம பார்த்தோம். ஸோ ஹயத்துல்லா அவர்கள் சேஃபாக இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ப்ரா கொஸ்டின்ஸ் நிச்சயமாக இருக்குது. வெஸ்டர்ன் மீடியா அவங்க கண்டிப்பாக ப்ராபகண்டா பண்ணுவாங்க, நம்ம இது உறுதிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்ரேலும் கிளைம் பண்ணலை, அவங்க எப்பயுமே கிளைம் பண்ண மாட்டாங்க. ஒரு சம்பவத்தை செய்வாங்க, ஆனால் கிளைம் பண்ண மாட்டாங்க. அமெரிக்காவும் பெரிய லெவலில் கிளைம் பண்ணல. இப்போ இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முன்னு நடத்திட்டு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிபராக இருக்கக்கூடிய முகமது பெஷ்கியான் தான். இவங்க தான், அவர் தான் முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபாசி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. ஹயத்துல்லா அவர்களுடைய எந்த விதமான கம்யூனிகேஷனுமே இல்லை. என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த அப்டேட்டோட பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.